ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த தினத்துல ஸ்தோத்திரம், நாம் ஸ்தோத்திரம் இந்த சுதந்திர தினத்தை ஸ்தோத்திரம் நினைவு கூர்ந்து ஏன் கொண்டாடுறோம்னு சொன்னா ஸ்தோத்திரம் நமக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் காலையில சொன்னது போல ரத்தத்தை ஸ்தோத்திரம் தந்து ஸ்தோத்திரம் இந்த தேசத்திற்கு ஸ்தோத்திரம் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி, ஆனால் அதை விட ஸ்தோத்திரம் உயர்ந்த அன்பை காட்டினவராய் இந்த உலகத்திற்கே ஸ்தோத்திரம் தம்முடைய ஜீவனை தந்தவராய் ஸ்தோத்திரம் அந்த தேசத்தை கர்த்தர் நமக்கு சுதந்திரமாய் கொடுத்தவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஒரு மனதோடு ஆராதிக்க வந்திருக்கிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இந்த உலகத்திற்காக ஸ்தோத்திரம் உலகம் மீட்படையும்படியாக, உலகத்தில் உள்ள ஜனங்கள் மீட்படையும்படியாக, உலகத்தில் உள்ள ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படியாக, உலகத்தில் உள்ள ஜனங்கள் பரலோகத்தில் வந்து சேரும்படியாக கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் இந்த உலகத்தில் வந்தார். அவரே நமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஒரு பரிபூர்ண விடுதலையை வாங்கி கொடுத்தவராய் இருக்கிறார். ஹalleluya. இந்த தினத்துல ஸ்தோத்திரம் நம்முடைய தேசத்திற்காக ஸ்தோத்திரம், மற்ற ஸ்தோத்திரம் மாநிலங்களுக்காக, மற்ற ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அண்டை ஸ்தோத்திரம் மாநிலங்களுக்காக, இப்படி எதை நிறைய காரியங்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஸ்தோத்திரம் ஒரு மனதோடு கூட ஒரு மனதோடு கூட உபவாச நாளில இல்ல ஸ்தோத்திரம் நம்ம இந்த தேவனை ஆராதிக்கும் போது ஸ்தோத்திரம் இந்த ஜபத்தோடும் உபவாசத்தோடும் தேவனை ஆராதிக்கிற ஜபம் மிகவும் பலமுள்ளதா இருக்கிறது. ஹalleluya, ஹalleluya. கண்களை மூடி ஒரு மனதோடு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஹalleluya. இந்தியா ரட்சகரை அறிய வேண்டும், இருளுள்ள ஜனங்கள் வெளிச்சத்தை காண வேண்டும் என்று சொல்லி ஹalleluya, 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 ஹalleluya. இளைஞர் எல்லாம் இயேசுவுக்காக ஓட வேண்டும். ஸ்தோத்திரம். ஹalleluya, ஹalleluya. துப்பாக்கி ஏந்துகிற கைகள் வேதங்களை ஏந்தும்படியாக, தப்பாமல் அவர் விருப்பத்தை நிறைவேற்றும்படியாக. ஹalleluya, ஹalleluya. ஒரு மனதோடு கூட ஒரு மனதோடு கூட ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஹalleluya. தேவனை மதி மகிமைப்படுத்துவோமா, மகிமைப்படுத்துவோமா. ஹalleluya. நன்றி நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. ஹalleluya, ஹalleluya. உடலை ஒடுக்கணும், உணவை குறைக்கணும், உடலை ஒடுக்கணும், உணவை குறைக்கணும், பேச்ச நிறுத்தணும், பலத்தில் வளரணும். ஆமென். பேச்ச நிறுத்தணும், பலத்தில் வளரணும். நாம் தூங்கினால் எதிரி களை விதைப்பான், ஜெபம் மறந்தால் எதிரி ஜெயம் எடுப்பான். நாம் தூங்கினால் எதிரி ஆமென், ஜெபிக்க மறந்தால் எதிரி ஜெயம் எடுப்பான். தூங்காம ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா, விழித்திருந்து ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா. கேட்போமா? தூங்காம ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா, விழித்திருந்து ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா. நான் தூங்கினால் எதிரி களை விதைப்பான், ஜெபிக்க மறந்தால் எதிரி ஜெயம் எடுப்பான். நான் தூங்கினால் எதிரி களை விதைப்பான், ஜெபிக்க மறந்தால் எதிரி ஜெயம் எடுப்பான். அன்னால போல கண்ணீரை வடிக்கணும், அன்னால போல கண்ணீரை வடிக்கணும். சாமுவேலை காணும் வர இதயத்தை ஊற்றணும். கேட்போமா? எழுப்புதல் காணும் வர இதயத்தை ஊற்றணும். நாம் தூங்கினால் எதிரி, ஆமென், ஜெபத்தை மறக்காதபடி எதிரி ஜெயம் எடுப்பான். நான் தூங்கினால் எதிரி களை விதைப்பான், ஜெபிக்க மறந்தால் எதிரி ஜெயம் எடுப்பான். அப்பா தூங்காம ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா, விழித்திருந்து ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா, தூங்காம ஜெபிக்கும் வரம். கண்களை மூடி தேவ சமூகத்தில் ஒரு மனதோடு, ஆமா ஆண்டவரே தாங்கப்பா. தானியேல போல துதிக்கணும் ஜெபிக்கணும், தானியேல போல துதிக்கணும் ஜெபிக்கணும். சிங்கங்களின் வாய்களை தினம் தினம் கட்டணும், கட்டணும் ஆண்டவரே. சிங்கங்களின் வாய்களை தினம் தினம் கட்டணும். நான் தூங்கினால் எதிரி களை விதைப்பான், ஜெபிக்க மறந்தால் எதிரி ஜெயம் எடுப்பான். நான் தூங்கினால் எதிரி களை விதைப்பான், ஆமென், ஜெபிக்க மறந்தால் எதிரி ஜெயம் எடுப்பான். தூங்காம ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா. கேட்போமா? விழித்திருந்து ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா, தூங்காம ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா, விழித்திருந்து ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா. பவுல போல சிறையில ஜெபிக்கணும், பவுல போல சிறையில ஜெபிக்கணும். கதவுகள் திறக்கணும், கட்டுகள் நீங்கணும். ஆமா ஆண்டவரே, கதவுகள் திறக்கணும், கட்டுகள் நீங்கணும். நான் தூங்கினால் எதிரி களை விதைப்பான், ஜெபிக்க மறந்தால் எதிரி ஜெயம் எடுப்பான். நம்ம தூங்கிட்டோம்னா எதிரிக்கு ஜெயம். நம்ம தூங்காம தேவ சமூகத்தில் இருப்போம் என்றால் கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தருகிறவராய் இருக்கிறார். ஆமென். ஜெயம் எடுப்பார். தூங்காம ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா, விழித்திருந்து ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா, தூங்காம ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா, விழித்திருந்து ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா. நான் தூங்கினால் எதிரி களை விதைப்பான், ஜெபிக்க மறந்தால் எதிரி ஜெயம் எடுப்பான். நான் தூங்கினால் எதிரி களை விதைப்பான், ஜெபிக்க மறந்தால் எதிரி ஜெயம் எடுப்பான். நான் தூங்கினால் எதிரி களை விதைப்பான், ஜெபிக்க மறந்தால் எதிரி ஜெயம் எடுப்பான். நான் தூங்கினால் எதிரி களை விதைப்பான், ஜெபிக்க மறந்தால் எதிரி ஜெயம் எடுப்பான். நான் தூங்கினால் எதிரி களை விதைப்பான், ஜெபிக்க மறந்தால் எதிரி ஜெயம் எடுப்பான். நான் தூங்கினால் எதிரி களை விதைப்பான், ஜெபிக்க மறந்தால் எதிரி ஜெயம் எடுப்பான். இறங்குமையா மனம் இறங்குமையா டாடி, இறங்குமையா மனம் இறங்குமையா அப்பா, இறங்குமையா மனம் இறங்குமையா ஏசப்பா, இறங்குமையா மனம் இறங்குமையா. கட்டிப்பிடித்தேன் உந்தன் பாதத்தை, கண்ணீரால் நனைக்கிறேன் கர்த்தாவே. ஏசப்பா கட்டிப்பிடித்தேன் உந்தன் பாதத்தை, கண்ணீரால் நனைக்கிறேன் கர்த்தாவே. இலங்கையிலே யுத்தங்கள் ஓய வேண்டுமே, இளைஞரெல்லாம் இயேசுவுக்காய் வாழ வேண்டுமே. இலங்கையிலே யுத்தங்கள் ஓய வேண்டுமே, இளைஞரெல்லாம் இயேசுவுக்காய் வாழ வேண்டுமே. இறங்குமையா மனம் இறங்குமையா, இறங்கு ஆண்டவரே, இறங்குமையா மனம் இறங்குமையா, இயேசப்பா இறங்குமையா மனம் இறங்குமையா, இறங்குமையா மனம் இறங்குமையா. துப்பாக்கி ஏந்தும் கைகளும் வேதம் ஏந்த வேண்டும், தப்பாமலும் விருப்பம் எப்போதும் செய்ய வேண்டும். துப்பாக்கி ஏந்தும் கைகளும் வேதம் ஏந்த வேண்டும், தப்பாமலும் விருப்பம் எப்போதும் செய்ய வேண்டும். இறங்கும் ஐயா, மனம் இறங்கும் ஐயா, டாடி இறங்கும் ஐயா, மனம் இறங்கும் ஐயா. ராஜா மனம் இறங்குங்க ஆண்டவரே, எங்களுக்காக நீர் மனம் இறங்குகிறவர் ஆண்டவரே. இந்த நாளில் எங்களுக்காக மனம் இறங்குவீராக. ஆமென். இறங்கும் ஐயா, கட்டி பிடித்தேன் உந்தன் பாதத்தை, கண்ணீரால் நனைக்கிறேன் கர்த்தாவே. ஆமென். கட்டி பிடித்தேன்
உந்தன் பாதத்தை கண்ணீரால் நனைக்கிறேன் கர்த்தாவே.
ஆமென். பழிக்கு பழி வாங்கும் பகமை ஒழிய வேண்டும், மன்னிக்கும் மனப்பான்மை தேசத்தில் மலர வேண்டும். பழிக்கு பழி வாங்கும் பகமை ஆமென், மன்னிக்கும் மனப்பான்மை தேசத்தில் மலர வேண்டும்.
ஒழிய
இறங்கும் ஐயா, மனம் இறங்கும் ஐயா. இந்த தேசத்திற்காக அழுவோமா? ஆண்டவரே, என் தேசம் மீட்படையணும் ஆண்டவரே. அப்பா, உம்மை அறியாத ஜனங்கள், இந்த பகுதியில் இருக்கிற ஜனங்கள் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. ஆமென். இறங்கும் ஐயா, மனம் இறங்கும். ஆத்ம பாரத்தால் நிறைந்தவர்களா இறங்கும் ஐயா, மனம் இறங்கும் ஐயா. அப்பா இறங்கும் ஐயா, மனம் இறங்கும் ஐயா. கட்டி பிடித்தேன் உந்தன் பாதத்தை, கண்ணீரால் நனைக்கிறேன் கர்த்தாவே. ஆமென். கட்டி பிடித்தேன் உந்தன் பாதத்தை, கண்ணீரால் நனைக்கிறேன் கர்த்தாவே. இறங்கும் ஐயா, மனம் இறங்கும் ஐயா, இறங்கும் ஐயா, மனம் இறங்கும் ஐயா. ராஜா இறங்கும் ஐயா, மனம் இறங்கும் ஐயா, இறங்கும் ஐயா, மனம் இறங்கும் ஐயா, இறங்கும் ஐயா, மனம் இறங்கும் ஐயா, இறங்கும் ஐயா, மனம் இறங்கும் ஐயா. ஏசப்பா இறங்கும் ஐயா,
மனம் இறங்கும் ஐயா, இறங்கும் ஐயா, மனம் இறங்கும் ஐயா.
குருடரெல்லாம் பார்க்கணும், முடவரெல்லாம் நடக்கணும், செவிடரெல்லாம் கேட்கணுமே, சுவிசேஷம் சொல்லணுமே. ஆமென். குருடரெல்லாம் பார்க்கணும், முடவரெல்லாம் நடக்கணும், செவிடரெல்லாம் கேட்கணுமே, சுவிசேஷம் சொல்லணுமே. ஐயா சுவிசேஷம் சொல்லணுமே. ஐயாவும் திருநாமம் அகிலமெல்லாம் பரவ வேண்டும். ஆறுதலும் வசனம் அனைவரும் கேட்க வேண்டும். ஆமென் சொல்லுமா?
ஐயாவும் திருநாமம் அகிலமெல்லாம் பரவ வேண்டும்.
ஆறுதலும் வசனம்
அனைவரும் கேட்க வேண்டும். கலங்கிடும் மாந்தர் கல்வாரி அன்பை கண்டு மகிழ வேண்டும். கழுவப்பட்டு வாழ வேண்டும். கலங்கிடும் மாந்தர் கல்வாரி அன்பை கண்டு மகிழ வேண்டும். கழுவப்பட்டு
வாழ வேண்டும்.
ஆமென். அப்பா கழுவப்பட்டு வாழ வேண்டும். ராஜா கழுவப்பட்டு வாழ வேண்டும்.
ஐயாவும் திருநாமம்
அகிலமெல்லாம் பரவ வேண்டும்.
அனைவரும் கேட்க வேண்டும்.
ஐயாவும் திருநாமம் அகிலமெல்லாம் ஆமென்.
பரவ வேண்டும்.
ஆறுதலும் வசனம் அனைவரும் கேட்க வேண்டும். இறங்குமையா மனம் இறங்குமையா, இறங்குமையா மனம் இறங்குமையா, இறங்குமையா மனம் இறங்குமையா. கரங்களை உயர்த்தி இறங்குமையா மனம் இறங்குமையா, ராஜா இறங்குமையா மனம் இறங்குமையா, இறங்குமையா மனம் இறங்குமையா, இறங்குமையா மனம் இறங்குமையா, இறங்குமையா மனம் இறங்குமையா. கட்டிப்பிடித்தேன் உந்தன் பாதத்தை கண்ணீரால் நனைக்கிறேன் கர்த்தாவே. கட்டிப்பிடித்தேன் உந்தன் பாதத்தை கண்ணீரால் நனைக்க போகிறோம். ஆமென் கர்த்தாவே. இலங்கையிலே யுத்தங்கள் ஓய வேண்டுமே, இளைஞரெல்லாம் இயேசுவுக்காய் வாழ வேண்டுமே. இலங்கையிலே யுத்தங்கள் ஓய வேண்டுமே, இளைஞரெல்லாம் இயேசுவுக்காய்
வாழ வேண்டுமே.
ஆமென். இறங்குமையா மனம் இறங்குமையா, மனம் இறங்குங்க ஆண்டவரே. இந்த ஒரு விஷயத்தின் மேல் மனம் இறங்குவீராக. ஆமென். இறங்குமையா மனம் இறங்குமையா, இறங்குமையா மனம் இறங்குமையா, இறங்குமையா மனம் இறங்குமையா, அப்பா இறங்குமையா மனம் ஆமென்.
இறங்குமையா.
இறங்குமையா இறங்குமையா, இறங்குமையா, மனம் இறங்குமையா. ஹalleluya. அவர் மனம் இறங்குகிற தேவன். ஹalleluya. தேசத்திற்காக ஸ்தோத்திரம். தேசத்தில் உள்ள ஸ்தோத்திரம் ஸ்தோத்திர தலைவர்களுக்காக சமாதானத்திற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இன்னும் அநேக சபைகளை கர்த்தர் நமக்காய் தர அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் மனம் இறங்குகிற தேவனாய் இருக்கிறார். ஜனங்கள் ரட்சிப்படையும்படியா இருளில் உள்ள ஒரு வெளிச்சத்தை காண்கிறவர்களாக தேவ சமூகத்துல நாம் ஒரு மனதோடு ஜெபிக்க போகிறோம். ஒரு மனதோடு கண்ணீரோடு, ஆண்டவரே என் தேசம் மீட்படையணும், என் இந்திய ஜனங்கள் மீட்படையணும் ஆண்டவரே என்று சொல்லி ஹalleluya, ஹalleluya. ஒரே ஒரு சரணத்தை மாத்திரம் பாடி நம்ம ஸ்தோத்திர ஜெபத்திற்கு நேராய் கடந்து போக போகிறோம். ஹalleluya. நன்றி ஆவியானவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. ஹalleluya. நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya. உம்மீது கொண்ட நேசம் அக்கினி ஜுவாலை என்றோடடி, உம்மீது கொண்ட நேசம் அக்கினி ஜுவாலை என்றோ அப்பா, தண்ணீரும் வெள்ளங்களோ தணிக்க முடியாதையா ராஜா, தண்ணீரும் வெள்ளங்களோ தணிக்க முடியாதையா. ஸ்தோத்திரம் சொல்வோமா? உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம். Glory to God. உமக்கே ஸ்தோத்திரம். கரங்களை உயர்த்தி ஆமென். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம். என் நாவில் உள்ளதெல்லாம் உந்தன் புகழ்தானே. நம்ம நாவில் அவரை மாத்திரம் புகழணும். என் நாவில் உள்ளதெல்லாம் உந்தன் புகழ்தானே. நான் பேசி மகிழ்வதெல்லாம் உந்தன் பெருமைதானே ராஜா. நான் பேசி மகிழ்வதெல்லாம் ஆமென் உந்தன் பெருமைதானே. என் தேவன் நம்மை காப்பாற்றுகிறவராய் இருக்கிறார். ஆமென். உமக்கே ஸ்தோத்திரம், உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம், உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம், உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம். ஹalleluya. நாமெல்லாம் அப்படியே அமருவோம். ஹalleluya.
ஸ்தோத்திரம்.
Glory to God.
கர்த்தர் நல்லவர். அவர் கிருபை என்றும் உள்ளது.
Amen.
அனைவருக்கும் சுதந்திர தின.